Super star Rajinikanth அவர்களுடைய இரண்டாவது மகள் Soundarya Rajinikanth குடிபோதையில் காரினை ஓட்டி Alvarpeddai யில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு Auto மீது தன் காரின் மூலமாக விபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். அந்த ஆட்டோவில் தங்கியிருந்த Auto ஓட்டுநர் ஐம்பத்தி ரெண்டு வயதாகிய மணி அவர்களும் இந்த விபத்தில் காயமடைந்திருக்கின்றார். இந்த விடயத்தை கேள்விப்பட்ட Dhanush உடனடியாக ஓடி வந்து அந்த இடத்தில் சமரசம் பேசி பத்தாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்து மேற்கொண்டு பண உதவி தேவை என்றாலும் கேளுங்கள் என்று கூறி வாகன ஓட்டுநருடன் சமாதானம் பேசியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து காசுக்கு ஆசைப்பட்ட வாகன ஓட்டுநர் எந்தவித போலீஸ் கேஸும் கொடுக்காமல் பிரச்சனையை சுமூகமாக முடித்திருக்கின்றார். அவருக்கும் சிறிய காயங்கள் ஏற்பட்டிருக்கும் காரணத்தால் இந்த பத்தாயிரம் ரூபாய் போதாது என்று அவரும் எண்ணி வருகின்றார். மேற்கொண்டு பண உதவி தேவை என்றால் தான் உதவி செய்வதாக Dhanush அவர்கள் இந்த பிரச்சனையை அவ்வாறே முடித்துவிட்டு வீடு நோக்கி சென்றிருக்கின்றார். Soundarya Rajinikanth அவர்கள் குடித்துவிட்டு Car ஓட்டியமைக்கும் மற்றும் அதை ஓடி வந்து Dhanush அவர்கள் தீர்த்து வைத்தமைக்குமான காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், Dhanush அவர்கள் வைத்த பார்ட்டிக்கு Soundarya Rajinikanth அவர்கள் சென்றிருக்கின்றார். Dhanush அவர்கள் முதல் முறையாக இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கும் பவன் பாண்டி திரைப்படத்தின் ஷூட்டிங் வேலைகள் அனைத்தும் முடிந்த காரணகட்டத்தால் அவர் ஒரு பார்ட்டி வைத்திருக்கின்றார். அந்த பார்ட்டியில் பங்கேற்ற Soundarya Rajinikanth அவர்கள் குடித்துவிட்டு குடிபோதையில் ஓட்டி இந்த விபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்.